Hello all, நான் உங்கள் அரவிந்தன் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன், Aravind's English Salem. இன்றைக்கி வந்து இருபத்தெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி morning seven twenty eight twenty பேட்சுக்கு எடுத்துகிட்ருக்கோம். இப்போ ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி ஆக போகுது, தெரியுதுங்களா? எயிட் டுவெண்ட்டி டூ ஆகிடுச்சு. இன்றைக்கி நடத்தினதை இன்றைக்கே வீடியோ பண்ணி அனுப்பிச்சா ஒரு சிலர் பிரைட்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் டல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு பத்துக்கு இருபது தூரம் முப்பது தூரம் கேட்டாங்கன்னா செட் ஆகிடும். இப்போ அந்த ரூட் வேர்ப் எடுத்தது என்னன்றதை நான் சொல்கிறேன், அதை பாருங்கள். எல்லாருக்கும் தெரியும், இது வந்து one positive statement, subject verb object. ரெண்டு வந்து பாசிட்டிவ் எஸ் ஆர்னோ வேர்ப் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட். மூணு வந்து இது வந்து மூணாவது விரல் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட், அப்போது சப்ஜெக்ட் நெகட்டிவ் வேர்ப் ஆப்ஜெக்ட். நாலு வந்து negative yes or no negative verb subject object. அஞ்சு ரெண்டில் அஞ்சு அஞ்சு வந்து முன்னாடி டபிள்யூஹெச் வேர்ப் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட், அதாவது இது பாசிட்டிவ் டபிள்யூஹெச்னு சொல்கிறோம். அடுத்தது ஆறு, நாலில் ஆறுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஆறு பார்த்திங்கன்னா ஒய் தான் வரும், ஒம்பது டபிள்யூஹெச்சில் ஒய் தான் வரும். ஒய் இது நெகட்டிவ் ஒய்னு சொல்கிறோம். Y negative verb subject object. இதை தான் வந்து பி வேர்புக்கு வேறு மாதிரி இதே ஃபார்மேட் தான். பி வேர்புக்கு வந்து வேர் வாஸ் போட்டுரும். இப்போ ரூட் வேர்புக்கு ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சப்ஜெக்ட் பாஸ்ட் பி சொல்கிறேன் பாருங்களேன், சப்ஜெக்ட் வேர் வாஸ் ஆப்ஜெக்ட் சொல்லிட்டு ரெண்டுக்கு என்ன பண்ணுவோம், where was subject object. Root verb வரும்போது I came yesterday, came you yesterday அப்படின்றாங்க நிறைய பேர், சரியா? அதனால தான் என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம அரவிந்த் இங்கிலீஷில் கேம் வந்து did plus கம்னு பிரிச்சிருக்கோம். அதை தான் இப்போ சொல்ல போகிறேன், சரிங்களா? இப்போ வந்து ரூட் வேர்புக்கு இந்த ஃபார்மேட் சொல்லிவிட்டு ஒரு வேர்ப் எடுத்து கூட நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ ரூட் வேர்புக்கு எப்படி ஃபார்மேட்னா, இது positive statement, positive yes or no, negative statement, negative yes or no, positive W H, negative Y தான், அதே தான், இதே மூணு கட்டம் தான். Subject verb object. அடுத்தது அந்த வேர்ப் இடத்துல என்ன பண்ணுறோம்னா subject V two object. So V two எப்படி பிரிக்கிறோம்னா இங்கே V one V two V three V four V five சொல்கிறோம். ஸோ we do இங்கே இருக்குது. V two is equal to did plus V one. So அந்த டிட்டு தான் வெளியே வரணும். So did subject V one object, சரிங்களா? Again I repeat, subject V two ஆப்ஜெக்ட்டுங்க. We do எப்படிங்க பிரிக்கிறோம்? V two is equal to did plus V one. Number வந்தால் நம்பர் தான் வெளியே வரணும், டிட்டு வந்தால் அந்த டூ வெளியே வரணும். அந்த மாதிரி டூ வந்து did plus did வந்து did plus டூன்ற மாதிரி அந்த வேர்ப் வெளியே வரணும். ஸோ இங்கே வந்து நம்பர்னால நம்பர் தான் சொல்கிறோம். என்னது நம்பர்? We do தான் நம்பர். ஸோ we do வந்து did plus we one, சரிங்களா? ஸோ இங்கே டிட் வச்சிடறோம், did subject V one object. மூணாவது பார்த்தீங்கன்னா subject didn't V one object. நாலாவது didn't subject V one object. அஞ்சாவது பார்த்தோம்னா W H did subject V one object. இங்கே ஒய் டென்ட் இப்படியே பிடிச்சிக்கணும், why didn't subject V one object. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரிப்பீட்டடாக கேளுங்க. Thank you for listening. Bye. God bless you all.